Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
யார வராங்க? என்னடா அது ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் இல்லாம ஆட்டிங் கிடக்குது, டிக்கு டிக்குன்னு ஆட்டிங் கிடக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என் நாடு முல்லை நாடு.
என்ன போட்டோம்?
ஆ எடுத்து போட்டா அந்நாட்டு காவல்காரன் எடுத்து போட்டா உனக்கு ஓலை வந்துக்குது.
என்ன போட்டோம்? என்ன போடா? யாரு நம்ம ஓலையா?
ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆயிரம் எவ்வளோ? வெட்டு கோழி மண்டி சத்தான் கடை கோழி போடா பாலை.
ஆயிரம் அடக்கம், ஆயிரம் அடக்கம், ஆயிரம் அடக்கம். ஆ
அவன் ஆயிரத்தி எட்டு வேலை சொல்ற, ரெண்டாயிரத்துல எல்லாம் அடக்குமா? என்ன வேலை?
ஐயா, நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பரவாயில்ல.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
யாருண்ண லிகிதமா?
ஆமா, எங்க அதான்.
எர்ற எர்ற ஏய் எட்ரா பண்ண ஓலை லிகிதமா?
ஆ ஐயா, அதான் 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 அதான்.
என்னடா லிகிதம்? அக்கால எவன்டா?
டேய், என்னடாச்சே?
அவா அவா
நீ விளங்காதவனே,
அட போய்களே, இப்படி வரும் நான் ஒரு நாள் எதிர்பார்க்கலடா.
என்னடா என்னடாச்சு?
வந்துச்சுடா வந்துச்சுடா.
டேய் டேய்,
ஐயோ தெம்பா இருக்கலான்னு பார்த்தேனே, மொத்தத்தை நாசம் பண்ணிட்டானே பாவி. ஐயோ இப்படி எழுதி வச்சுக்கிறானே எஜமா. எஜமா தப்பு பண்ணிட்டான், மொத்தம் தமிழ்ல எழுதி வச்சுக்கிறான், அவன் ஒன்லி ஆங்கிலம்.
ஏன்டா ஏன் போடா விளங்காதவனே. தமிழுக்கே தத்தி முத்தி, இதுல ஆங்கிலம் ஒண்ணு வாயில உனக்கு
சொல்லாத சொல்லாத, ஆயா என்ன ஒரு மாதிரியா பாக்குது. இப்படி
அறிவு கட்டவனே. மணி முல்லை நாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மனது யாதனி மணிமணி நாட்டாளக்கூடிய மணிமாற மன்னனுக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் மூன்றாண்டு காலம் செலுத்தவில்லை.
கப்ப போனமா
இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்தில் கப்பப்பணம் செலுத்தவில்லை. ஏன் உன்னோடு நான் போர் முரசு.
போறா மூணு மாசம் லீவு.
டேய், யாருக்கு யார் போர்?
ஐயா
யாரடா கேட்கிற கப்ப போனா? எதுக்கு கேட்கிற கப்ப போனா? அங்க கொஞ்சம் விளையாடும் கண்ணிகளை பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? நாத்து நட்டாயா? களபறித்தாயா? இல்ல ஏர் ஓட்டியா? இல்ல அண்டத்தா வெட்டினா?
ஐயா ஆ
ஏரியா கேட்கிற கப்ப போனா துடிக்கிறது மேசாய் அடக்கு அடக்குத்தான் துண்டாக்கி ரெண்டாகி விட்டது.
ஐயா ஆ ஆ
இல்லை என்றால் உங்க தூக்கிடுவோம் நான்.
டேய், இவன் தூதுவனாக வந்தவன்.
சுருங்கி விட்டது
அம்ப எய்தவன் எங்கே இருக்கிறான்?
அப்படி என்றால் நீ ராவணன், நான் கும்பகர்ணன். அவர் ஆஞ்சநேயர் தூக்கிட்டார் வாழ.
அவன் ராமன். சரி விடு. டாய், நீ தூதுவனா வந்ததால் பிழைத்தா.
ஐயா. சரிங்க,
அது
இது வந்தார வாழ வைத்த நாடு. உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது. அவன் எப்போது போர் சொன்னோம் போருடைய பணத்தை பெற்றுக் கொடுக்கும்.
போடா போடா போடா.
எடுத்து ஓடு.
ஆகட்டும் ஐயா.
ஏய், எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டாருமே என் கடமை.
சரிங்க
உள்ள பிரியாணிக்கு சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே.
டாய், எதுக்கு தெரியுமா தரேன்?
ஆ
நான் சண்டைக்கு வந்தேன்னா என்ன எதுவும் பண்ணக்கூடாது.
அப்படியா?
முன்னெச்சரிக்கை, முன் பாதுகாப்பு. போ, வரும் முன் காப்பவன் தான் அறிவாய்.
தாயே தடுக்க மாட்டேன், சென்று வருகிறேன்.
ஏங்க என்னங்க சண்டைக்கு வராங்களா?
டாய், இதற்கெல்லாம் காரணம் யாரு?
என்ன பண்றது? யாரு?
நமது முப்படை தளபதி ஆளவந்தான் இருக்கிறான்.
ஆமா, அவர் ஆளகாரன்.
அவன் இருக்கின்ற அடுத்த அயல்நாட்டை படையெடுக்கிறதாகிவிட்டு விரைவாக சென்ற ஆளவந்தான் சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
சரி, நான் இட்டுன்னு வரேன். வாங்க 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 வாங்க.